சேலம் மாவட்டத்தில் ஆடி பிறப்பன்று தேங்காய் சுடும் வழக்கம் காலகாலமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஆடிப்பிறப்பை வரவேற்கும் விதமாக இந்த பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த வழக்கம் எவ்வாறு தோன்றியது என்ற வரலாறு பெரும்பாலானோருக்கு இங்கு தெரியாமலே இருக்கின்றது. காலகாலமாக இந்த தேங்காய் சுடும் பண்டிகை ஏன், எதற்காக கொண்டாடப்படுகிறது என்று தெரியாமலேயே இங்கு பெரும்பாலானோர் இங்கு கொண்டாடி வருகின்றனர். எதற்காக கொண்டாடுகிறோம் என்று தெரிந்து கொண்டால் இன்னும் மகிழ்ச்சி தானே. வாங்க தெரிந்து கொள்ளலாம்.
ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருவாக்கும் திகர்மும் நெஞ்சில் விடும் பெருக்கும் எல்லாம் வல்ல சொர்ணாம்பிகை சமேத சுகவனேஸ்வர சுவாமி திருக்கோயிலின் உபகோயிலான அருள்மிகு ராஜகணபதி திருக்கோயில், விஸ்வநாதன் குருக்கள் அர்ச்சகர், சேலம் ராஜகணபதி திருக்கோயில். இது எல்லாம் வல்ல அருள்பெரு ராஜகணபதி அருட்பெரும் கருணையாலே நாளை ஆடி 1ஆம் தேதி முதல் நாள் சிறப்புடன் ஏற்பாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆடி மாதத்தினுடைய சிறப்பாக மிகவும் கருதப்படுவது இது தெய்வ அம்சம் பொருந்திய தேவர்களினுடைய காலம் என்று கூறப்படுகிறது. இந்த தேங்காய் சுடும் பழக்கம் ஒன்று நமது கலாச்சாரத்தில், நமது கொங்கு மண்டலங்கள் இந்த காவிரி கரையோர பகுதிகளிலே தேங்காய் சுட்டு அது விநாயகருக்கு நைவேதனமாக படைக்கப்படுகிறது. மகாபாரத போரிலே கிருஷ்ண பரமாத்மா யுத்தம் ஆரம்பிக்கிற 18 நாட்களுக்கு முதல் நாளான அன்று சொல்கிறார், இந்த யுத்தம் நல்ல விதமாக நடந்து முடிய வேண்டும் என்றால் இறைவனுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு கூறுகிறார். என்னத்தை சமர்ப்பிக்கிறது? எதா பலி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறார். அப்படி கொடுக்க கொடுக்கத முதல்ல தேங்காய் அதை கொடுங்க. ஏன்னா அதில் 3 கண்கள் இருக்கும். அது நம்மளுடைய அஞ்ஞானத்தை அழித்து ஞானத்தை கொடுக்கக்கூடியது. அதனால் அந்த தேங்காயினுடைய கண்ணை எடுத்து அதில் ஒரு பக்கம் உடைச்சி அதுக்குள்ளார இனிப்பு, நம்மளுடைய ஞானம் இனிப்பு, நாட்டு சர்க்கரை, பொட்டுக்கடலை போன்ற பொருட்களை அதில் சேர்த்து அதை சுட்டு நமக்கு தீ எண்ணங்கள் இருக்கும், அந்த எண்ணங்களை சுட்டுறணும். அதை சுட்டு அந்த தேங்காவை இறைவனுக்கு படைத்து நெய்வேதம் பண்ணுறது பழக்கமாக ஒன்று பண்டைய காலங்கள்லேருந்து புராதன தமிழர்களுடைய மரபு அது. இந்த ஆடி மாதத்தினுடைய முதல் நாளான இந்த தேங்காய் சுடும் நிகழ்வானது நகர்ப்புறங்களை விட கிராம பகுதிகளில் தான் மிக அதிகமாக கொண்டாடப்படுகிறது. அதுவும் காவிரி கரையோரங்களில் செய்ய கொண்டாடப்படுது. ஏன் இதை விநாயகர் கோயிலில் வழிபடுறாரு பண்ணுறாங்கன்னா, மகாபாரதத்தை எழுதினவர் மகா கணபதி.
கணபதி தான் முழு முதற் கடவுள். மனிதன் தன்கிட்ட கிடைக்கிற முதல் பொருளை படைக்கும் விஷயத்தை அந்த தொன்று தொட்டு முழு முதற் கடவுளான விநாயகருக்கு படைக்கிறாங்க. அதை வந்து கிராம பகுதியில் அதிகமாக விநாயகர் பெருமானுக்கு அதை படைச்சி அந்த நிவேதானத்தை பிரசாதமாக எடுத்துக்கொள்கிறாங்க. இது வந்து மண்ணிலிருந்து எடுக்கக்கூடியவர் கணபதி. களிமண்ணால் விநாயகர் திருவுருவம் செய்து அதை ஆடி மாதம் முதல் நாள் வந்து தேங்காய் படைத்து அதிலிருந்து தொடர்ச்சியாக 48 நாளைக்கு பூஜை பண்ணுவாங்க. அந்த பூஜையினுடைய கடைசி நாளான விநாயகர் சதுர்த்தி விழா வரும். அந்த விநாயகர் சதுர்த்தி பெருவிழாவில் வந்து விநாயகரை மறுபூஜை செய்து விநாயகர் சதுர்த்தி பெருவிழாவை அந்த மண்ணிலத்தே எடுத்து பூஜை செய்து அதை கொண்டு போய் திருப்பி ஆற்றிலேயே கரைக்கக்கூடிய ஒரு பழக்கம் உண்டு. இது வந்து நம்மளுடைய மண்ணினுடைய மரபு, இது கலாச்சாரத்தினுடைய பூஜைகள். இந்த காவிரி கரையோரம் விநாயகருக்கு இந்த தேங்காயை சுட்டு அதை படைக்கிறது. இந்த புனித ஆடி மாதத்திலே இந்த தமிழக மக்கள் எல்லா வளமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். மேற்படி மக்கள் தங்களுடைய இந்த ஆடி மாதத்திலே இந்த தேங்காயை நிவேதனமாக படைத்து எல்லா வளமும் பெற பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
News18 உள்ளூர் செய்திகளுக்காக சேலம் மாவட்டத்திலிருந்து சீனிவாசன்.